அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் பதினொன்று. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளிய சென்று செருக செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய், புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட, முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி, எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய், பொருளேலோர் எம்பாவாய். கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றுவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியர்களும் அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தோழியோ எழுந்த வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டுவிட்டு நீராடச் சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும். அவன் புகழ் பேச வேண்டும். அவன் புகழ் பாட வேண்டும். அப்போதுதான் அவனருள் அனைவருக்கும் கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது. பக்தகோடி பெருமக்களே, நாம் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம், இறையருள் பெறுவோம். மாணிக்க வாசகர் இயற்றிய திருவெம்பாவை பதிகம் பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோ ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானி ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் எமையேலோர் எம்பாவாய். சிவபெருமானே, உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களை கொண்ட குளத்தில் பெரிய சப்தம் எழுப்பி குளித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணிப் பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை அடியவர்களாக நாங்கள் தினந்தினம் நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிந்து கொண்டிருக்கிறாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உல உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மையடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக என்று சிவனை புகழ்ந்து அனைவரும் வேண்டுகிறார்கள். உலகத்தில் எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகிறான். யானையும் சிலந்தியும் பறவைகளும் கூட அவனால் ஆட்கொள்ளப்பட்ட தகவல்களை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மனிதனுக்கு மட்டுமே அவனை பாடும் வகையில் வாயை தந்திருக்கிறான். பேச திறனற்று இருந்தாலும் மனதுக்குள் படிக்கும் திறனை தந்திருக்கிறான். எனவே கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் முன்பும் நமச்சிவாயா என்று அவன் திருநாமம் சொல்லி பிறப்பற்ற நிலையை நிலை அடைய வேண்டும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் உங்கள் அன்பு முருகேஸ்வரி, தமிழாசிரியர், சித்திவயல். நன்றி, வணக்கம்.